குலசாமி கோவிலிருந்து மறக்காம எடுத்துட்டு வரக்கூடிய பத்து பொருட்கள்ங்க. நம்ம சாமிக்கு நம்ம செய்கிறோம், அந்த சாமி நம்ம கூடயே வரணும், நம்மளை காத்து நிற்கணும் அப்படின்னா நாம் குலதெய்வ கோவிலிருந்து எது மாதிரியான பத்து பொருட்களை நாம் எடுத்துட்டு வர முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல என்ன தெரியுங்களா? சாமியோட சாமிக்கு அலங்காரம் பண்ணும்போது, அபிஷேகம் பண்ணும்போது விபூதி காப்பு, சந்தன காப்பு அவருடைய தேகத்துல திருவுருவ சிலையா இருந்துச்சு அப்படின்னா அந்த சந்தன காப்பு எல்லாம் விபூதி காப்புலாம் போட்டு சாமி அலங்காரம் பண்ணுவாங்க. அப்ப அவர் என்ன பண்ணுவார், அந்த பூசாரி அந்த சாமிக்கு அந்த அலங்காரம் பண்ண அந்த சந்தன காப்பு, அந்த சந்தனத்தையும் அந்த விபூதியையும் என்ன பண்ணுவார், எடுத்து தனியா ஏதாவது ஒரு இதுல ஒரு அடைப்பான்ல எடுத்து வச்சிருப்பார். நம்ம என்ன பண்ணணும், அந்த பூசாரி ஐயாட்ட கேட்கணும், ஐயா சாமி மேல சாத்துன அந்த விபூதி அந்த சந்தனம் எது இருந்தா கொடுங்க ஐயா அப்படின்னு நம்ம கேட்டு வாங்கணும். அதை நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கு இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு சில நேரங்களில் நமக்கு மனசு சரியில்லை, உடல் சரியில்லை, அல்லது வேற ஏதாவது ஒரு சில காத்து கருப்பு இது போன்ற ஒரு சில அச்சாட்டம் அசலாட்டம் இருந்துச்சு அப்படின்னா அந்த சாமி மேலே நாம் அந்த தெய்வம் அணிஞ்ச அந்த அந்த காப்பு சந்தனத்தையும் அந்த விபூதியையும் நம்ம நெற்றியில பூசினோம்னா உடனே சரியாகும். சத்தியமான உண்மை, உடனே சரியாகும். இதை பெரும்பாலும் இது செய்ய மாட்டாங்க, செஞ்சு பாருங்களேன். ஏன் அப்படின்னா அந்த தெய்வத்திட்ட அந்த தெய்வமே அதை ஏற்று இருக்கிற அந்த சந்தன காப்புக்கும் அந்த விபூதிக்கு இருக்கிற அவ்வளவு சக்தி இருக்கும். அதை எடுத்துட்டு வந்து நாம அடிக்கடி நாம பூசணும் அப்படின்னா நமக்கு இருக்கிற எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகும், உடல் இருப்பிடம் ஆரோக்கியமா இருக்கும். சரிங்க, இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன, குலசாமி கோயில்ல என்ன எடுத்துட்டு வரணும் அப்படின்னா குலதெய்வ கோவில்ல அந்த மண்ணுல ஒரு எலுமிச்சங்கனியை கொடுத்து, ஐயா இந்த எலுமிச்சங்கனியை வச்சு வலி அந்த நம்ம சாமியை நினைச்சு கொடுங்கன்னு நம்ம அந்த எலுமிச்சங்கனி நம்ம வாங்கிட்டு வரலாம். அந்த எலுமிச்சங்கனி அந்த தெய்வ கனியில அந்த தெய்வம் பேசும். அந்த எலுமிச்சங்கனியை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் ஏதாவது கண்ட இடத்துலலாம் நம்ம போட்டுறக்கூடாது. ஒன்று பூஜை அறையில, இல்லை அப்படின்னா தொழில் செய்கிற இடத்துல, இந்த ரெண்டு இடத்துல அந்த நாம் எலுமிச்சங்கனியை நம்ம வச்சோம் அப்படின்னா மிக மிக சிறப்பு. சரிங்க, இது ரெண்டாவது. மூணாவது என்ன தெரியுங்களா? நம்ம சாமிக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. எது மாதிரி பிரசாதம் கொடுப்பாங்க? காப்பரிசி கொடுப்பாங்க, பானகரம் கொடுப்பாங்க, சர்க்கரை பொங்கல் கொடுப்பாங்க, ஒரு சில நேரம் கூழ் ஊற்றுவாங்க, இல்லை அப்படின்னா ஒரு சில நேரம் வெறும் அவலு, இது போன்று ஏதாவது ஒரு பிரஸ் பிரசாதங்கள் நம்ம சாமிக்கு வச்சு படைப்பாங்க.
அந்த சாமி அந்த தழுகையில இருந்து, தழுகை அப்படின்னா அந்த தழுகையில இருந்து நம்ம யார் வாங்கணும்னா அந்த பங்காளிய, அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட அந்த பங்காளிய அந்த தழுகையிலிருந்து வர்ற அந்த பிரசாதத்தை நாம எடுத்துட்டு வந்து நாம சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது மூணு. சரிங்க. நாலாவது என்ன தெரியுமா? குலதெய்வ மண். குலதெய்வ மண் எல்லாரும் எடுக்கணுமானா எல்லாரும் எடுக்கக்கூடாது. குலதெய்வ மண் எடுக்கிறது தப்பா சரியா? நீங்க எந்த நோக்கத்தை வச்சு நீங்க அந்த குலதெய்வ மண்ணை எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து மாறுபடும். இப்போ நான் நல்ல எண்ணத்தோட, ஐயா என் வீட்டில் பல பிரச்சனைகள், பல சண்டை, பல சச்சரவு அப்படின்னு அந்த குலதெய்வ மண்ணுன்னா அந்த சாமி இருக்கிற இடத்துல தான் எடுக்கணும்னு இல்லை. அந்த சாமி தங்கி இருக்கிற அந்த ராஜ்யம் இருக்கும்ல, அந்த சமஸ்தானம், அந்த ஊரு, அந்த எல்லையில ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கொஞ்சோண்டு மண்ணை எடுத்துட்டு வந்து மஞ்ச துணியில நீங்க கட்டி வச்சீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற சண்டை சச்சரவு எதிர்மறை சக்திகள் எல்லாம் நீங்கும். அழகான ஆரோக்கியமான ஒரு சகல வளமும் அங்கே கிடைக்கும். ஏன்னா குலதெய்வ மண் பேசும், மிகவும் துடிகொண்டு சக்தி கொண்டது. ஆனா நாம நல்ல எண்ணத்தோட குலதெய்வ மண்ணை எடுத்துட்டு போய் சாமியை மாத்திட்டாங்கப்பா, சாமியை கட்டிட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் தவறு. அப்படிலாம் அந்த ஒரு எண்ணமும் நமக்கு வரக்கூடாது. அதே சமயம் அப்படி செய்யவும் கூடாது. அப்படி செஞ்சா அந்த மண்ணுல அந்த சாமி போயிடவும் போயிடாது. சரிங்களா? இது நாலு. சரி, அஞ்சாவது என்ன அப்படின்னா, நம்ம சாமிக்கு வா அதை எப்படி சொல்றோம் அப்படின்னா, அதனுடைய ஆயுதங்களோ அதனுடைய ஆடைகளோ அதனுடைய அதனுடைய திருவுருவ சிலைகள்ல மாலை பூக்கள் அணிவாங்க. அந்த மாலையை வாங்கிட்டு வந்து ஒரு சில பேர் வண்டிக்கு போடுவாங்க. அப்படி செய்யக்கூடாது, வாகனத்துக்கு போடக்கூடாது. அந்த மாலையை வாங்கிட்டு வந்து, அதாவது நம்ம ஒரு புதுசாக வாகனம் வாங்குறோம், புதுசாக நம்ம வாகனத்துக்கு வே வேணும் அப்படின்னா அந்த சாமியோட காலடியில வச்சு நாம வணங்கி அந்த மாலையை எடுத்து வந்து நம்ம வண்டிக்கு போடலாம். ஆனா அந்த தெய்வத்தோட தேகத்துல, அந்த தெய்வத்தோட ஆயுதம் மேல இருந்த அந்த மாலைகளை நாம வண்டிக்கு நம்மளுடைய வாகனங்களுக்கு போடக்கூடாது. நாம வீட்டுக்கு தான் அதை நாம கொண்டு வரணும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன தெரியுங்களா? குலதெய்வ எல்லையிலிருந்து கொண்டு வர்ற தீர்த்தம், தண்ணீர். எப்படி சொல்றது அப்படின்னா, நிறைய பிரச்சனைகளப்பா, ஒரு சில தீவினைகள், பில்லி சூனிய செய்வனை ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த குலதெய்வ எல்லையில தண்ணீர் எடுக்கணும். நீர் எடுத்து அந்த குலதெய்வ மண்ணை கொஞ்சம் அந்த சாமியை நினைச்சு, ஐயா நீ இந்த மண்ணுல வந்து நீ எங்க வீட்டில் இருக்க பிரச்சனைகளை நீ காத்து கொடுன்னு அந்த அந்த நீர்ல அந்த மண்ணை, குலதெய்வ மண்ணையும் போட்டு ரெண்டையும் கொண்டு வந்து தீர்த்த மாதிரி நம்ம வீட்டில் தெளிக்கலாம். ரொம்ப சக்தி வாய்ந்தது. உடனுக்கு உடனே அந்த இடத்துல உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். இருக்கிற எப்பேற்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும் எதிர்மறை சக்தியாக இருந்தாலும் விட்டு தெரிச்சு வெளியே ஓடும். அந்த தீர்த்தமும் கலந்த மண்ணுக்கு அவ்வளவு ஒரு சக்தி. சரிங்க, இது ஆறு.
ஏழாவது என்ன தெரியுங்களா? திருவிழா நடக்குது. திருவிழா நடக்கும்போது திருவிழா நடக்கும்போது அந்த சாமிக்கு தேவையான அந்த பந்தல்ல பழங்கள், காய்கறிகள், அதே சமயம் இளநீ, இது போன்ற ஒரு பெரும் பழங்களை கட்டுவாங்க. நம்ம என்ன பண்ணணும், அந்த மறுகும்பிடு அந்த மறுபூசை முடிஞ்சதுக்கப்புறம் ஐயா இதில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு அந்த இளநீ அந்த பழம் அதெல்லாம் நாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன் அப்படின்னா அதில் சக்தி கொண்டு அந்த தெய்வங்களே அதை பரிபூரணம் அந்த பந்தல்ல கட்டியிருப்பாங்க. பெரிய பந்தல் போட்டு பந்தல் ஒரு பக்கம் நொங்கு தொங்கும், ஒரு பக்கம் இளநீ தொங்கும், ஒரு பக்கம் மாதுளம் பழம் தொங்கும், ஒரு பக்கம் ஆரஞ்சு பழம் தொங்கும் தொங்கும் ஆப்பிள் பழம் தொங்கும், அன்னாச்சி பழம் தொங்கும், இது எல்லாம் தொங்கும். அதில் ஏதாவது ஒரு கனி கிடைச்சா கூட போதும். அந்த கனியை நம்ம வீட்டில் கொண்டு வந்து நாம் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து நாம் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். சரிங்க. ஏழாவது என்ன ஏழாவது என்ன அப்படின்னா, நம்ம சாமியை கும்பிட்டு நமக்கு விபூதி கொடுப்பாங்க. அந்த விபூதியை நாம் நெற்றியில பூசி நம்ம கழுத்துல நம்ம மார்புல நம்ம பூசுனதுக்கு அப்புறம் அந்த வீ நம்ம கோவில்ல இருந்து கொண்டு வர்ற அந்த விபூதி, சந்தனம், குங்குமம் இதை தாராளமாக நம்ம எல்லைக்கு கொண்டு வந்து வீட்டில் கன்னி மூலை, ஈசானிய மூலை இது போன்ற இடங்கள்ல நாம் அதை போட்டோம் அப்படின்னா ரொம்ப விசேஷமானது. எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, இது ஒன்று நான் புதுசாக ஒன்றும் சொல்லலை. சரி, எட்டாவது என்ன அப்படின்னா, சாமியாடி வருவாங்க. குலசாமி எல்லையில பெரிய திருவிழா நடக்கும்போது சாமியாடி வருவாங்க. சாமி ஆடி வரும்போது அந்த சாமிகிட்ட அருள் வாக்கு கேட்கும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒன்று எலுமிச்சங்கனி கொடுப்பாரு, இல்லைன்னா கை நிறைய விபூதியை அள்ளி கொடுப்பாரு, இல்லைன்னா ஏதாவது ஒரு மாலையை கொடுப்பாரு, இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பொருள், இல்லைன்னா ஏதாவது ஒரு வாக்கை அந்த இடத்துல கொடுப்பார். அவர் என்ன சொல்றாரோ, அவர் என்ன பொருள் கொடுக்குறாரோ அதை அப்படியே நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கணும். ஒரு எலுமிச்சங்கனி நம்ம மடியில வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னா, அந்த எலுமிச்சங்கனி விபூதியும் கொடுத்துட்டாரு அப்படின்னா அதை நாம முந்தியில கட்டி, அல்லது ஆண்களாக இருந்தால் அதை அதை சிந்தாம சிதறாம சாமியாடி என்ன கொடுக்குறாரோ அதை அப்படியே நம்ம நம்ம வீட்டுக்கு நம்ம கொண்டு வரலாம், தாராளமாக கொண்டு வரலாம், துடியா பேசும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன தெரியுங்களா? நம்ம ஆலயங்கள்ல அந்த எல்லையில இருக்கிற ஒரு சில ஒரு சில தாவரங்கள், இப்போ நம்ம குலசாமி இருக்கு, குலதெய்வத்தை சுற்றி அந்த எல்லையை சுற்றி ஒரு சில தாவரங்கள் இருக்கு. ஒரு ரோஜா கன்று இருக்கு, அல்ல ஒரு சின்ன ஒரு வாழைக்கன்று இருக்கு, இல்லைன்னா ஒரு வேப்பங்கன்று இருக்கு, இல்லைன்னா ஒரு மாவிலங்கன்று இருக்கு, இல்லை அப்படின்னா என்ன சொல்றது அப்படின்னா இந்த ஒரு சில தெய்வீகமான மரங்கள்லாம் இருக்கும். அந்த மரங்கள் ஏதாவது ஒரு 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 தாவரத்தை நம்ம அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம தோட்டம் வச்சுருந்தோம், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்ம கன்னி மூலையில் ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு நிலம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நாம் வைக்கலாம், தாராளமாக கொண்டு வரலாம். சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது பத்தாவது என்ன தெரியுங்களா?
நான் போறேன், என் தெய்வத்துக்கு நான் நிறக்க நான் செய்கிறேன், நிறக்க செய்கிறேன். அந்த பத்தாவது நான் என்ன கொண்டு வரணும் அப்படின்னா, என் மன நிறைய நம்பிக்கையும் என் மன நிறைய நல்லா என் சாமிக்கு வந்து என்னால் முடிஞ்சதை செஞ்சேன், இனி என் சாமி என்னை நல்லா காத்து கொடுக்குங்கிற அந்த முழுமையான நம்பிக்கையை வீட்டுக்கு எடுத்துட்டு வரணும். போனோம், சாமியை கும்பிட்டோம், காசை கொடுத்தோம், வந்தோம்னு இல்லாம இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த எல்லைக்கு போய் என் சாமிக்கு தேவையான நான் முழுமையை நான் செஞ்சுட்டேனப்பா, நல்லா சாமியை கும்பிட்டேன், கண்ணறக்க பார்த்துட்டேன், இனி அந்த சாமி என்னைய காத்து நிற்கும் அப்படிங்கிற அந்த முழுமையான நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் அப்படியே அதை கொஞ்சம் கூட குறையாம நம்ம வீட்டுக்கு மகிழ்ச்சியோட வீட்டுக்கு வரணும். இந்த பத்தையுமே மறக்காம குலசாமி கோயிலிருந்து எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா மிக மிக சிறப்பு. அதனால நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.